வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பென்ட் ஹவுஸுங்க. பென்ட் ஹவுஸ்னால் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து நம்ம பாடிக்குப்பம் ரோட்டில் நிறையா கேட்டட் கம்யூனிட்டி இருக்குங்க. அதில் ஒரு கம்யூனிட்டி தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பென்ட் ஹவுஸு. அதாவது பென்ட் ஹவுஸ்னால் நம்ம பில்டிங்கினுடைய டாப் மோஸ்ட் ஃப்ளோரில் வருங்க அந்த ஃப்ளாட்டு. அந்த ஃப்ளாட்டுக்கு பேர் தான் பென்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஒம்பது மாடி பில்டிங்கு. இது வந்து நைன்த்து ஃப்ளோர் ஃப்ளாட் இது. அதாவது நம்ம பால்கனிக்கு பதிலாக ஓப்பன் டெரஸ் மாதிரி வரும், ப்ரைவேட் டெரஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் நமக்கு பென்ட் ஹவுஸ் ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு four bedroom flat, east facing. இந்த ஃப்ளாட் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா பாடிக்குப்பம் ரோட்டில் வருதுங்க. பாடிக்குப்பம் ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம திருமங்கலம் ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் வாவின் நீங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு சிக்னலில் வேவ்ஸ் இருக்கும். அந்த வேவ்ஸ் ஷோரூம் பக்கத்தில் அடுத்து கல்யாண் ஜுவல்லர்ஸு, அதுக்கப்புறம் வேவ்ஸ் இருக்கும். வேவ்ஸுக்கு ஒட்டினாப்புல லெஃப்ட்டு ஒன்று திரும்ப, அதுதான் அந்த பாடிக்குப்பம் ரோடு. அந்த ரோடு வந்து நேராக போய் உங்களுக்கு பூந்தமல்லி ரோட்டில் கனெக்ட் ஆகிடும். அந்த ரோடு வந்து உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் அங்கே பக்கம். ஆல்மோஸ்ட் நம்ம நூறு அடி ரோடுக்கு பேரலாக இது ஒரு ரோடுன்னு சொல்லலாம். நூறு அடி ரோட்டில் போனால் கூட சிக்னலுங்க நிறையா வரும். இதில் எந்த சிக்னலும் கிடையாது, நான் ஸ்டாப்பாக போயிடலாம். இதுதான் நிறைய பேர் டூ வீலர்ஸ்லாம் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட் ரூட்டாக யூஸ் பண்ணுவாங்க பூந்தமல்லி ரோடு போகிறதுக்கு. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் ஓல்டு இது, ஏழு வருஷம் ஓல்டு. ஈஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட் இது. ஃப்ளாட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வருது. யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலேயே இருக்கும் யூடிஎஸ்ஸு. இது நல்ல ப்ராப்பர்ட்டி. இது ஸ்பேரிங்லேயே யூஸ்டு. ஏன்னா அவங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே எல்லாரையும் வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போ சேலுக்காக வச்சுக்கிட்டு இருக்காங்க. வுட் ஒர்க்கெலாம் ஃபுல்லாகவே பண்ணியிருப்பாங்க. கிச்சன்லாம் பயங்கரமாக பெருசாக இருக்குங்க, ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். கிச்சன் ரொம்ப பெருசு. அதை ஒட்டி தான் அந்த ப்ரைவேட் டெரஸ் வரும். நான் சொன்னேன்ல உங்களுக்கு அந்த பெ பென்ட் ஹவுஸ்க்கான டெஃபினேஷன் அந்த டெரஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாலும் மேசிவாக இருக்குங்க, பெருசாக இருக்கும். எல்லாமே வுட் ஒர்க் பண்ணதுங்க. உங்களுக்கு மூணு டாய்லெட்ஸ் வரும், மூணுமே அட்டாச் டாய்லெட்ஸாக வரும். நாலாவது பெட்ரூமில் உங்களுக்கு டாய்லெட் இருக்காது. நல்ல பெரிய ஃப்ளாட்டு, ஸ்பேஷியஸ் ஃப்ளாட் இது. ஈஸ்ட் ஃபேஸிங் இது.
இப்போ இந்த கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக உங்களுக்கு சிட்டிக்குள்ளே வந்து இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. அவுட்டரில் கிடைக்கும், ஆனால் சிட்டிக்குள்ளேயே இதில் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. Laundry, tailor shop, super market, அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி ஹாலு, ஷட்டில் கோர்ட்டு, அதே மாதிரி ப்ரிவியூ ஹால்னு இருக்கும். அதாவது இந்த டிவியெல்லாம் நல்ல நாளில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இந்த பார்ப்பாங்க. அது மாதிரி டிவி ரூம் சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. ஃபுல்லாகவே home theatre, children's play area இருக்குது உங்களுக்கு. இந்த ஃப்ளாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெல் மெயின்டைன்டு ஃப்ளாட்டு தான். நீங்கள் வந்து வெறும் ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு சின்ன சின்ன ரிப்பேருங்க இருக்கும், அதை பார்த்துட்டிங்கன்னா சரியாக போயிடும். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசு வாங்குறாங்க. டூ ருபீஸ் ஃபிஃப்டி பைசே வாங்குறாங்க. இது உங்களுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டு. செக்யூரிட்டி எல்லாம் இருக்குது, அபண்டண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. மெயின்டெனன்ஸும் நல்லா பார்க்குறாங்க. டிபார்ட்மெண்ட் தனியாக வேலை செய்து உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. ப்ரெமிசஸை நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் வருதுங்க. இது நல்ல ப்ராப்பர்ட்டி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரூபா எண்பது, two point eight zero crores சொல்கிறாங்க. அது நெகோஷியபிள் தான் உங்களுக்கு. இது ஒரு seven years old flat. Flat ஏரியாவை ரிப்பீட் பண்ணுறேன் உங்களுக்கு வந்து two thousand five twenty two square feet, U D S eight hundred plus வரும். East facing flat, ninth floor with open terrace, private டெரஸோட வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand two crore eighty lakhs சொல்கிறாங்க. Negotiable தான். நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.